الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين. صدق الله مولانا العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: الأصحاب كالنجوم بأيهم اقتديتم اهتديتم. صدق رسول الله صلى الله عليه وسلم. என் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ரபுல் இஸ்ஸத் அல்லாஹ் ஹக்கு சுபஹானுஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் இஸ்லாமியர்களாக புனிதமான ஒரு மார்க்கத்தை எங்களுடைய கையிலே தந்து எங்களை ஒரு இஸ்லாமியர்களாக படைத்திருக்கின்றான். நாங்கள் யாரும் அல்லாஹு தாலாவிடத்தில் நாங்கள் தாயுடைய வயிற்றிலிருந்து இருக்கும் பொழுது கேட்கவில்லை, யா அல்லாஹ் என்னை ஒரு இஸ்லாமியனாக, என்னை ஒரு முஸ்லீமாக பிறக்க வைப்பாயாக என்று யாரும் கேட்கவில்லை. அப்படி கேட்காமலே அல்லாஹ் எங்கள் அனைவரையும் எங்களை முஸ்லீம்களாக இந்த உலகத்திலே பிறக்க வைத்திருக்கின்றான். இந்த முஸ்லீம்களாக பிறக்க வைத்ததே அல்லாஹு தாலாவுடைய பெரிய ஒரு நியமத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த உலகத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், பலதரப்பட்ட மார்க்கங்கள், பலதரப்பட்ட சமயங்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். கிறிஸ்தவ சமயம் இருக்கின்றது, அதே போன்று யூத சமயம் இருக்கின்றது, அதே போன்று இந்து சமயம் இருக்கின்றது, அதே போன்று பௌத்த சமயம் இருக்கின்றது, அதே போன்று ஏராளமான சமயங்கள், மார்க்கங்கள் இந்த உலகத்தில் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த சமயங்களில், அந்த மார்க்கங்களில் ஒன்றுதான் இந்த இஸ்லாமிய மார்க்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் இருக்கக்கூடிய புனிதமான கண்ணியமான இந்த இஸ்லாமிய மார்க்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லும் பொழுது, இன்னத்தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹு தாலாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இருக்கும் என்றிருந்தால், அல்லாஹ் விரும்பக்கூடிய மார்க்கம் இருக்கும் என்றிருந்தால் இது இஸ்லாமிய மார்க்கம் என்பதாகத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹுக்கு விருப்பமான, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய, அல்லாஹ் உவக்கக்கூடிய, அல்லாஹ் விரும்பக்கூடிய இப்படியான ஒரு மார்க்கம் இருக்கும் என்றிருந்தால் அது இஸ்லாமிய மார்க்கத்தை தவிர வேறு எந்த மார்க்கமும் இல்லை என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் அழகான முறையில் சொல்லி காட்டுகின்றான். இந்த இஸ்லாம் நாங்கள் எல்லோரும் சொல்லுகின்றோம், நாங்கள் முஸ்லீம்கள், நாங்கள் இஸ்லாமியர்கள் என்று சொல்லுகின்றோம். இஸ்லாம் என்றால் என்ன கண்ணியத்துக்குரியவர்களே? இஸ்லாம் என்றால் சாந்தி, சமாதானம், ஐக்கியம் என்று அதற்குரிய பொருளை எங்களுக்கு சொல்லலாம். இஸ்லாம் சாந்தியை விரும்புகின்றது, சமாதானத்தை விரும்புகின்றது, ஐக்கியத்தை விரும்புகின்றது, ஒற்றுமையை விரும்பக்கூடிய, சாந்தி சமாதானத்தை விரும்பக்கூடிய ஒரு மார்க்கம்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். மனிதனுக்கு உகந்த ஒரு மார்க்கம், மனிதன் சந்தோஷப்படக்கூடிய ஒரு மார்க்கம், மனிதன் அவனுடைய விடயங்கள் அனைத்துக்கும் தீர்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மார்க்கம், ஏனைய மனிதர்களுக்கு அநியாயம் செய்வதை விரும்பாத ஒரு மார்க்கம், ஏனைய மனிதர்களுக்கு துரோகம் செய்வதை விரும்பாத ஒரு மார்க்கம், ஏனைய மனிதர்களுக்கு பாவம் செய்வதை விரும்பாத ஒரு மார்க்கம் இருக்கும் என்றிருந்தால் இது இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் இஸ்லாமியர்கள் துரோகம் செய்கின்றார்கள், இஸ்லாமியர்கள் அநியாயம் செய்கின்றார்கள், இஸ்லாமியர் அடுத்தவர்களுக்கு தீங்கு விளைவிக்கின்றார்கள். ஆனால் இஸ்லாம் சொல்லவில்லை, நீங்கள் அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்யுங்கள், அடுத்தவர்களுக்கு தீங்கு விளைவியுங்கள், அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்யுங்கள் என்று ஒரு நாளும் இஸ்லாம் சொல்லவில்லை. ஆனால் இஸ்லாம் சொல்லுகின்றது, அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்ய வேண்டாம், அடுத்தவனுக்கு துரோகம் செய்ய வேண்டாம், அடுத்தவருக்கு அநீதி செய்ய வேண்டாம், அடுத்தவனுக்கு ஏதோ ஒரு தவறையும் செய்ய வேண்டாம் என்றுதான் இஸ்லாம் சொல்லுகின்றது. ஆனால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறக்கின்றார்கள். தன்னன் தனிமையிலே மக்காவில் என்ன செய்கின்றார்கள்? அவர்கள் இந்த புனிதமான ஒரு தாவத்தை, அதாவது 40வது வயதில் குர்ஆன் அவருக்கு கொடுக்கப்படுகின்றது. மக்களுடைய உள்ளங்களே பாடுபட்டு 1,24,000க்கும் அதிகமான சஹாபாக்களை உருவாக்கிவிட்டு, அஸ்ஹாபி கன்னுஜூம் பி ஐஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், என்னுடைய தோழர்கள் வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரங்களைப் போன்று அவர்களை யாரு பின்பற்றுவார்களோ அவர்கள் வழிதவர மாட்டார்கள் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய உள்ளத்திலே இஸ்லாத்தை விதைத்தார்கள்? எப்படிப்பட்ட மனிதர்களுடைய உள்ளத்திலே இஸ்லாத்தை விதைத்தார்கள்? கரடுமுரடான உள்ளங்களுக்கு மத்தியிலே தான், மண்டையோட்டிலே மதுவருந்தக்கூடியவர்கள், பெண் குழந்தை பிறந்தால் அந்த பெண் குழந்தைகளை உயிரோடு குழி தோண்டி புதைக்கக்கூடிய உள்ளங்களுக்கு மத்தியிலே தான் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடுபட்டு அதிகமான சஹாபாக்களை உருவாக்கிவிட்டு, அல் அஸ்ஹாபி கன்னுஜூம் பி ஐஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், என்னுடைய சஹாபாக்கள் வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரங்களைப் போன்று அவர்களை யாரு பின்பற்றுவார்களோ அவர்கள் வழி தவற மாட்டார்கள் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லும் பொழுது, وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلْ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. யாரு, எந்த மனிதன், அது யாராக இருக்கலாம், ஆடம்பரமான வாழ்க்கை வாழக்கூடியவனாக இருந்தாலும் சரி, பெரும் பெரும் கோட்டைகளில் வாழக்கூடியவனாக இருந்தாலும் சரி, பெரும் பெரும் ஆட்சி அதிகாரம் செலுத்தக்கூடிய மனிதனாக இருந்தாலும் சரி, யாரு இஸ்லாம் அல்லாத ஏனைய மதங்களை தன்னுடைய மதமாக மார்க்கமாக எடுத்து நடக்கின்றார்களோ, ஃபலன் யுக்பல் மின்ஹு, அந்த மதங்கள் அந்த சமயங்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். வஹுவ ஃபில் ஆஹிரத்தி மினல் ஹாசிரீன். அந்த இஸ்லாம் அல்லாத மதங்களை யாரு வாழ்க்கையில் எடுத்து நடப்பார்களோ அவர்கள் வஹுவ ஃபில் ஆஹிரத்தி மினல் ஹாசிரீன், கியாமத்தில் கைசேதப்படுவார்கள் என்ற விடயத்தை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, வமன் யுரிதில்லாஹ் ஐ யஹ்தியஹு யஸ்ரஹ் சத்ரஹு லில் இஸ்லாம், யாரு நேர்வழி அடைய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அவருடைய உள்ளத்தை இஸ்லாத்தின் பக்கம் விரிவுபடுத்தி விடுவான், விசாலமாக்கி விடுவான் என்ற விடயத்தை ஹதரத் அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். வமன் யுரித் ஐ யுதில்லஹு யஜ்அல் சத்ரஹு ضيقا ஹரஜா கஅன்னமா யஸ்ஸஅது ஃபிஸ் ஸமா. எந்த மனிதன் நேர்வழி அடையக்கூடாது, எந்த மனிதன் இஸ்லாத்தை விரும்பாமல் இஸ்லாத்தை தெரிவு செய்யாமல் இருக்கின்றார்களோ அவருடைய உள்ளத்தை கடினப்படுத்தி விடுவான். கஅன்னமா யஸ்ஸஅது ஃபிஸ் ஸமா, வானத்தில் ஏறுவது எவ்வளவு கஷ்டமோ அதே போன்று அவருடைய உள்ளத்தை கடினமானதாக ஆக்கி விடுவான் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்று நாங்கள் பார்க்கின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் இஸ்லாத்துக்கு எதிரான விரோதிகள் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஜ்லிஸிலும் கூட சஃபையிலும் கூட இஸ்லாத்துக்கு நபிக்கு எதிரான விரோதிகள் இருந்தார்கள். அதே போன்றுதான் இன்றும் இஸ்லாத்துக்கு எதிரான விரோதிகள் இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்று எத்தனையோ பேர் கங்கணம் கட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். முழு உலகத்திலும் கங்கணம் கட்டுகின்றார்கள், இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், இஸ்லாத்தை டிமோலிஷ் பண்ண வேண்டும், இஸ்லாத்தை இல்லாமலாக்க வேண்டும் என்று பல சதித்திட்டங்கள் தீட்டப்படுகின்றது. ஆனால் அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்லுகின்றான்? குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகின்றான், யுரீதூன அன் யுத்ஃபிஊ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம். அவர்கள் யகூதிகள், நஸரானிகள், அதாவது நன் முஸ்லிம்கள் என்ன செய்கின்றார்கள், விரும்புகின்றார்கள், அன் யுத்ஃபிஊ நூரல்லாஹ், அல்லாஹ்வுடைய வெளிச்சத்தை, அல்லாஹ்வுடைய நூரை அணைப்பதற்காக வேண்டி அணைப்பதற்கு அவர்கள் விரும்புகின்றார்கள். ஆனால் வயஅபல்லாஹு இல்லா ஐ யுத்திம்ம நூரஹு, ஆனால் அல்லாஹ் ஒருபோதுமே அவனுடைய வெளிச்சத்தை அணைப்பதை விரும்ப மாட்டான் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் கூறி காட்டுகின்றான். வலவ் கரிஹல் காஃபிரூன், காஃபிர்கள் வெறுத்தாலும் கூட கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இஸ்லாத்தை அல்லாஹ் வளர்த்து கொண்டேதான் இருக்கின்றான். இஸ்லாம் வளரக்கூடிய ஒரு மார்க்கமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்று நாங்கள் பார்க்கின்றோம். முழு உலகத்திலும் எத்தனையோ சமயங்கள், எத்தனையோ கோட்பாடுகள் இருக்கின்றது. ஆனால் நாளுக்கு நாள், நாளுக்கு நாள், நாளுக்கு நாள் வெஸ்டர்ன் கண்ட்ரி, அதாவது இஸ்லாத்தை எந்தெந்த நாடுகளில் பகிரங்கமாக வெறுக்கின்றார்களோ, பகிரங்கமாக குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்று கங்கணம் தட்டுகின்றார்களோ, அந்த நாட்டில் தான் அல்லாஹ் இஸ்லாத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றான். உதாரணமாக யுனைடெட் கிங்டம், அமெரிக்காவை பார்க்கலாம், யூகேயை பார்க்கலாம், பிரான்ஸை பார்க்கலாம், பிரிட்டிஷ் நாட்டை பார்க்கலாம், அதே போன்று ஆஸ்திரேலியா, இன்னொரு அண்ணன் சீனா, இதே போன்ற ஏராளமான நாடுகளை பார்க்கலாம். இந்த நாட்டில் முஸ்லீம்களை அழிக்க வேண்டும், இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக பல கங்கணங்களை கட்டுகின்றார்கள், பல சதித்திட்டங்களை தீட்டுகின்றார்கள். ஆனால் இஸ்லாம் அழியவில்லை. இஸ்லாத்தை அல்லாஹ் அழிக்க மாட்டான். 10 பேரை அவர்கள் கொலை செய்தால் 100 பேர் அந்த இஸ்லாத்தை ஹயாத்தாக்குவதற்கு அல்லாஹ் உருவாக்குவான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிவிட்டான். இல்லாவிட்டால் அந்த குர்ஆனுடைய ஆயத்து பொய்யாகும். அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாங்கள் பார்க்கின்றோம் எந்த அளவுக்கு என்றால் கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று அதிகமான சித்திரவதைக்கு, அதிகமான டோர்ச்சர்ஸ் உட்படுத்தப்படக்கூடிய சமூகம் இருக்கும் என்றிருந்தால் அது முஸ்லீம் சமூகம்தான். ஏன்? அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக. பார்க்கின்றோம் நாங்கள் இந்தியாவிலே ஓ ஜே ஸ்ரீராம், அதாவது ஓ ஜே ஸ்ரீராம் என்று சொன்னால் அவர்களை விட்டு விடுவார்கள். அப்படியான ஒரு குழு இந்தியாவிலே உருவாகி இருக்கின்றது. முஸ்லீம்களுக்கு எதிராக முஸ்லீம்களை பிடித்து ஜே ஸ்ரீராம் என்று சொல்லு, நாம் உங்களை விட்டு விடுவோம் என்று சொல்லுகின்றார்கள். கண்ணியத்துக்குரிய முஸ்லீம்கள் அப்படி யாரையும் இந்த நன் முஸ்லீம்களையும் பலவந்தப்படுத்துவதல்ல. நீ இஸ்லாத்துக்கு வா, இஸ்லாத்துக்கு வந்தால் தான் நான் உன்னை உயிரோ உன்னை சும்மா விடுவேன் என்று எந்த முஸ்லீம்களும் வற்புறுத்தல்ல, எந்த முஸ்லீம்களும் சொல்லல்ல. ஆனால் இன்று நீ ஒரு இஸ்லாமியனை பார்த்து நீ ஜி ஸ்ரீராம் என்று சொல்லு, உன்னை நான் விட்டு விடுகின்றேன். இந்தியாவில் கண்ணியத்துக்குரியவர்களே, இந்தியாவிலும் முஸ்லீம்களுக்கு எதிரான, இஸ்லாத்துக்கு எதிரான பிரச்சினைகள். அதே போன்று பார்க்கின்றோம் மியன்மார் ரங்கூர்ல பார்க்கின்றோம், துண்டு துண்டாக முஸ்லீம்களுக்கு வெட்டப்படக்கூடிய காட்சி. சின்ன குழந்தைகள், கை குழந்தைகள் பல வருட காலமாக கண்ணியத்துக்குரியவர்களே, ஏன் அவர்கள் முஸ்லீம்கள் என்று அடையாளம் காணப்பட்டதன் காரணமாக அவர்கள் இஸ்லாத்தை விட்டுவிட்டு பௌத்த மதத்தை, அவருடைய மதத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்றால் அவர்களை கொலை செய்யாமல் விட்டு விடுவார்கள். இதைத்தான் பௌத்த மதம் ஏனைய மதங்கள் சொல்லித் தருகின்றது, சொல்லி காட்டுகிறது. ஒரு மனிதனை கொலை செய்வதற்கு எங்கே எந்த மதத்திலே அனுமதி இருக்கின்றது? மியன்மாரில் இன்று வரைக்கும் கூட நாங்கள் பார்க்கின்றோம், அந்த அப்பாவி முஸ்லிம்கள் தினம் தினம் கொலை செய்யப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, சைனாவில் நாங்கள் பார்க்கின்றோம். சைனாவில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, சைனாவில் நான் நினைக்கின்றேன், சைனாவில் ஒரு பிரதேசம் இருக்கின்றது. அந்த பிரதேசத்தில் ஒரு முஸ்லீம்கள் என்பதன் காரணமாக அவர்களை ஜெயிலில் அடைத்து அப்படியே சித்திரவதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். குவாண்டனாமா சிறைச்சாலையை பாருங்கள். அதிகமான முஸ்லீம்கள் வருட கணக்கில் அந்த குவாண்டனாமா சிறைச்சாலையில் முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், டோர்ச்சர் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள், கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்? அவன் ஒரு இஸ்லாமியன் என்று அடையாளம் காணப்பட்டதன் காரணமாக. அவன் செய்த தவறு ஒன்றுமில்லை, அவன் நாட்டுக்கு செய்த துரோகம் ஒன்றுமில்லை, அவன் நாட்டுக்கு செய்த அநியாயம் ஒன்றுமில்லை, அவன் ஒரு இஸ்லாமியன் என்ற அடிப்படையின் காரணமாக, ஒரே ஒரு காரணத்தின் காரணம், இஸ்லாமியன் என்ற ஒரே ஒரு காரணத்தின் காரணமாக அவர்களை அப்படியே சித்திரவதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சீனாவில் உய்கூர் முஸ்லிம்கள் எத்தனையோ வருடக்கணக்கில், பல வருடக்கணக்கில் அந்த சிறையிலே அடைக்கப்பட்டு அநியாயம் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஏன்? அவர்கள் முஸ்லீம் என்று ஐடென்டிஃபை பண்ணப்பட்டதன் காரணமாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இதை எந்த மதமும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. முஸ்லீம்களை பெரும்பான்மையாக முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருந்து ஏனைய மதங்கள் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய நாடுகளை பாருங்கள். உதாரணமாக மலேசியா. மலேசியாவில் பெரும்பான்மை முஸ்லீம்கள், மலாய் இனத்தைச் சேர்ந்த முஸ்லீம்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, சிறுபான்மை சீன மக்கள் இருக்கின்றார்கள், அதே போன்று இந்திய தமிழர்கள் இருக்கின்றார்கள், அதே போன்று ஏனைய தமிழர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எந்த விதமான அநியாயமும் என்னை பொறுத்தவரையில் அந்த மலாய் முஸ்லீம்களால் அதாவது சிறுபான்மைக்கு செய்யப்படுவதை நான் என்னுடைய, அதாவது என்னை பொறுத்தவரையில் இதுவரையிலேயும் கேள்விப்பட்ட வரலாறு அல்ல. கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போன்று பார்க்கின்றோம் பாகிஸ்தான். பாகிஸ்தான் பெரும்பான்மையான ஒரு நாடு. கண்ணியத்துக்குரிய முஸ்லீம்களை கொண்ட பெரும்பான்மையான நாடு. சிறுபான்மை இந்துக்கள், தமிழ இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் வாழுகின்றார்கள். அங்கே எந்த விதமான அநியாயமும் செய்யப்படவில்லை. அதே போன்று பங்களாதேஷை பார்க்கின்றோம். பெரும்பான்மையான முஸ்லீம்களை கொண்ட நாடு பங்களாதேஷ். ஆனால் அந்த பங்களாதேஷில் சிறுபான்மைக்கு, மைனாரிட்டிக்கு எந்த விதமான அநியாயமும் பெரும்பான்மையாக செய்யப்படவில்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, அவர்கள் முன் உதாரணமாக இருக்கின்றார்கள். இஸ்லாத்தை துரிதமாக எந்தெந்த நாடுகளில் இஸ்லாத்தை எதிர்க்கின்றார்களோ அந்த நாடுகளை அல்லாஹ் இஸ்லாத்தை உருவாக்கி கொண்டே இருக்கின்றான். வேகமாக வளரக்கூடிய நாடு, வேகமாக வளரக்கூடிய மார்க்கம் இஸ்லாமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. உதாரணமாக நான் சொல்லுகின்றேன், தமிழ் பிரபலங்களை சொல்லுகின்றேன். திலீப் குமார் என்று சொல்லக்கூடிய எல்லோருக்கும் தெரிந்த ஒரு இசையமைப்பாளர் தான் AR Rahman என்று சொல்லுகின்றோமே, அவருடைய ஆரம்ப பெயர் என்ன? திலீப் குமார். அவர் இஸ்லாத்தை ஏற்றாரே. கண்ணியத்துக்குரியவர்களே, யுவன் சங்கர் ராஜா அவரும் ஒரு இசையமைப்பாளர், இஸ்லாத்தை ஏற்று இன்று ஒரு முஸ்லீமாக இருக்கின்றார். அதே போன்று மோனிகா, கண்ணியத்துக்குரியவர்களே, 2014 ஒரு நடிகை, ஆக்ட்ரஸ், கண்ணியத்துக்குரியவர்களே, 2014 இஸ்லாத்தை ஏற்று ரஹீமா என்ற அழகான ஒரு பெயரை வைத்திருக்கின்றார். அண்மையில் நாங்கள் பார்க்கின்றோம், சபரிமாலா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியை, இந்தியாவைச் சேர்ந்த தமிழ்நாட்டு ஒரு ஆசிரியை இன்று சபரிமாலா ஃபாத்திமா என்று சொல்லக்கூடிய பெயரை வைத்து இஸ்லாத்தை நன்முஸ்லீம்களுக்கு பிரச்சாரம் செய்கின்றார். எந்த அளவுக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை வளர்க்கின்றார். நீங்கள் இஸ்லாத்தை வெறுக்கலாம், இஸ்லாத்துக்கு எதிராக நீங்கள் பல சதித்திட்டங்களை திட்டலாம். ஆனால் நாங்கள் இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு இஸ்லாத்தை கொடுத்து அவர்கள் மூலமாக நாங்கள் இஸ்லாத்தை வளர்ப்போம் என்று அல்லாஹ் ஏற்கனவே சொல்லிவிட்டான். அதே போன்று பார்க்கின்றோம் கண்ணியத்துக்குரியவர்களே, அதாவது இஸ்ரேலை ஆதரித்த ரோயிஸ் கிரேசி இன்டர்நேஷனல் பாக்ஸர், அதாவது எல்லோருக்கும் தெரிந்த ஒருவர்தான் இன்டர்நேஷனல் பாக்ஸர் ரோயிஸ் கிரேசி என்று சொல்லக்கூடியவர் இஸ்லாத்தை ஆதரித்தார். அவர் போஸ்ட் போட்டார். இந்த இப்போது நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு அவர் ஒரு போஸ்டை போட்டார். நான் உங்களோடு இருக்கின்றேன், நான் வாலிபர்களை விரும்புகின்றேன், இஸ்ரேலுடைய வாலிபர்களை விரும்புகின்றேன் என்று போஸ்ட் போட்டு சில தினங்களுக்கு பின்னாலே இஸ்லாத்தை ஏற்றார். இந்த ரோயிஸ் கிரேசி யார் கண்ணியத்துக்குரியவர்களே? யூகேயில், அதாவது பிரேசிலில் பிறந்தவர். 1966 டிசம்பர் 12 பிரேசிலில் பிறந்தவர். 57 வயது. UFC என்று சொல்லக்கூடிய அதாவது கிண்ணத்தை பல முறை சுவீகரித்திருக்கின்றார். அதாவது ஒரு பாக்ஸர், பிரபலமான ஒரு பாக்ஸர் சகோதரர்களே, அவரும் கூட புனிதமான இஸ்லாத்தை அண்மையிலே ஏற்றிருக்கின்றார். அதே போன்று நாங்கள் பார்க்கின்றோம், 2009 கலிஃபோர்னியா யூசா எவன்ஸ் என்று சொல்லக்கூடியவர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கின்றார். How the Bible let me do the Islam என்று அதாவது கண்ணியத்துக்குரிய பைபிள் என்றால் என்ன? Let me do the Islam, என்னை இஸ்லாத்தை கொஞ்சம் பார்ப்பதற்கு விடுங்கள், பார்ப்பதற்கு அவகாசம் தாருங்கள் என்று சொல்லக்கூடியவர் கண்ணியத்துக்குரியவர்களே, அவரும் இஸ்லாத்தை ஏற்றார். கலிஃபோர்னியா, அமெரிக்காவில் உள்ள ஒரு மாநிலம்தான் இந்த கலிஃபோர்னியா. கண்ணியத்துக்குரியவர்களே, இவர் ஒரு பிரபலமானவர், இவர் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார். அதே போன்று பார்க்கின்றோம் நாங்கள் பூஜா லாமா என்று சொல்லக்கூடிய நடிகை. இந்த நடிகை நேபாள் நாட்டைச் சேர்ந்தவர். கண்ணியத்துக்குரியவர்களே, மதங்கள் பற்றி படித்தார், இஸ்லாத்தை பற்றியும் படித்தார். எந்த அளவுக்கு என்றால் இஸ்லாத்தை ஏற்றவர்களுக்கு அதிகமான துன்புறுத்தல்கள் நடக்கின்றது, அதிகமான டோர்ச்சர் பண்ணுகின்றார்கள். ஏன்? இஸ்லாத்தை படிக்க ஆரம்பித்தார் கண்ணியத்துக்குரியவர்களே. அதற்கு பின்னால அந்த பூஜா லாமா என்று சொல்லக்கூடிய நடிகை, நேபாளைச் சேர்ந்த நடிகை இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார். கண்ணியத்துக்குரியவர்களே, மைக்கேல் ஜாக்சன் எங்களுக்கு தெரியும், குத்துச்சண்டை வீரர் என்று நினைக்கின்றேன், கண்ணியத்துக்குரியவர்களே, மைக்கேல் ஜாக்சன் இஸ்லாத்தை ஏற்றிருக்கின்றார். அதே போன்று தீபிகா என்று சொல்லக்கூடிய ஒரு ஹிந்து நடிகை, அவளும் இஸ்லாத்தை ஏற்றிருக்கின்றார். அதே போன்று அமெரிக்காவைச் சேர்ந்த மோடல் அழகி சாரா பூக்கர் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய மோடல் அழகி இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார். அதே போன்று பாகிஸ்தான் நாட் எங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் நாடு கண்ணியத்துக்குரியவர்களே, பாகிஸ்தான் நாட்டில் அந்த ஆரம்ப காலத்தில் கிரிக்கெட் அணியில் இருந்தவர் தான் யூசுப் யுஹானா. அதாவது அவர் ஆரம்பத்தில் முஸ்லீம் அல்ல சகோதரர்களே, அவர் ஒரு கிறிஸ்தவர். அவர் என்ன செய்தார்? அவர் இஸ்லாத்தை படித்து அவர் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார். முகமது யூசுப் என்று அந்த பெயரை வைத்திருக்கின்றார். அதே போன்று கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று நாங்கள் பிரான்சுடைய மோடல் அழகி மரின் அல் ஹிமார் என்று சொல்லக்கூடியவர் இஸ்லாத்தை ஏற்று அவர் முஸ்லீம் ஆகிவிட்டார். இப்படியாக ஏராளமாக சொல்லி கொண்டு போகலாம். நான் எங்களுடைய அதாவது பிறந்த இஸ்லாத்திலே வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கு சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், நாங்கள் எங்களுடைய இஸ்லாத்தை பாதுகாக்காவிட்டாலும் அல்லாஹ் அடுத்தவர்களின் மூலமாக நன்முஸ்லீம்களுக்கு இஸ்லாத்தை கொடுத்து அவர்கள் மூலமாக இஸ்லாத்தை பாதுகாப்பான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, எங்களுடைய நாட்டிலும் எங்களுக்கு அவ்வப்போது சில பல பிரச்சனைகள் வரலாம், இஸ்லாத்துக்கு எதிரான பிரச்சனைகள் வரலாம். அந்த நேரத்தில் நாங்கள் முன்மாதிரியாக நடந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள், அதாவது நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, நாங்கள் உங்களுக்கு அநியாயம் செய்யக்கூடியவர்கள் அல்ல. இஸ்லாம் அநியாயம் செய்வதை ஒருபோதும் விரும்பவில்லை. இஸ்லாம் அடுத்தவனை கொலை செய்வதற்கு ஒருபோதுமே ஆதரிக்காத ஒரு மார்க்கம், அனுமதிக்காத மார்க்கம் என்பதை நாங்கள் அவர்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டும். எங்களுடைய நடை, உடை, பாவனை அனைத்தும் அவர்களுக்கு முன்மாதிரியாக அமைய வேண்டும். எங்களுடைய நடை, உடை, பாவனையின் மூலமாக எத்தனையோ பேர் இஸ்லாத்துக்கு வர வேண்டும் சகோதரிகளே. எங்களுடைய நடை, உடை, பாவனையை பார்த்து எத்தனையோ பேர் இஸ்லாத்துக்கு வருவதற்கு நாங்கள் தடையாக இருக்கின்றோம். எனவே ரபுல் ஆலமீன் அல்லாஹ் எங்கள் அனைவரையும் தௌஃபீக் செய்வானாக. நாங்கள் உன்னதமான ஒரு நிச்சயமான ஒரு உண்மையான ஒரு மார்க்கத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மார்க்கம் எங்களால் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த மார்க்கத்துக்கு எதிராக சதி வலைகள் ஆழமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மார்க்கத்தை, இந்த சமயத்தை இல்லாமலாக்க வேண்டும் என்று முழு உலகம் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்கள் இன்று சதித்திட்டங்கள் தீட்டுகின்றார்கள். ஆனால் அது சதித்திட்டங்களுக்கெல்லாம் பெரிய சதித்திட்டம் செய்யக்கூடிய அல்லாஹ் ரபுல் ஆலமீன். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய மார்க்கத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்பது கிடையாது. ஆனால் நாங்கள் எங்களுடைய மார்க்கத்தில் ஆழமான அதாவது பக்தியை வைக்க வேண்டும். பக்தியை வைத்து எங்களுடைய மார்க்கம் செல்லக்கூடிய பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கு ரபுல் ஆலமீன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரபுல் ஆலமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.